மூன்று முறை திருமணம் செய்து கொண்ட ஜெயம் ரவியின் தந்தை ஏன் தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஜெயம் ரவியின் தந்தை மூன்று முறை தன் மனைவியை காதல் திருமணம் செய்து கொண்டது பற்றி பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் எடிட்டராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்தவர் மோகன். இவரது மகன்களான மோகன் ராஜா, ஜெயம் ரவி ஆகியோர் தான் தற்பொழுது கோலிவுட்டில் இயக்குநராகவும் நடிகராகவும் கலக்கி வருகின்றனர். மோகன் ராஜா ஜெயம் ரவி காம்போவில் வெளிவந்த ஜெயம், உனக்கும் எனக்கும், Santhosh Subramaniam, M Kumaran son of Mahalakshmi, Thani Oruvan போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்திருக்கின்றனர். ஜெயம் ரவியின் தந்தை மோகன் தமிழ் சினிமாவில் வெற்றிகரமான எடிட்டராக வலம் வந்தது பலருக்கும் தெரியும். ஆனால் அவரது காதல் திருமணம் பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவியின் தந்தை மோகன் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் ஜின்னா. இவர் சிறு வயதிலிருந்தே நடிகர் தங்கவேலு என்பவர் வீட்டில் தான் வளர்ந்து வந்தாராம். நடிகர் தங்கவேலுவுக்கு குழந்தை இல்லாததால் அவர் ஜின்னாவை குழந்தையாக தத்தெடுத்து வளர்த்து வந்திருக்கிறார். தங்கவேலு ஹிந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதால் அவர்தான் ஜின்னா என்கின்ற பெயரை மோகனாக மாற்றியிருக்கிறார். தங்கவேல் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவில் எடிட்டராக கற்றிருக்கிறார் மோகன். அதன் பின்னர் சென்னைக்கு வந்தபோது வரலட்சுமியுடன் காதல் ஏற்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் 1972 இருவரும் திருமணமும் செய்து கொண்டனர். அந்த காலகட்டத்தில் சாதி விட்டு சாதி திருமணம் செய்வதெல்லாம் நடக்காத காரியமாக இருந்த நிலையில் அப்போதே மதம் விட்டு மதம் திருமணம் செய்து கொண்டார். இஸ்லாமியரான மோகன் பிராமின் வீட்டு பெண்ணான வரலட்சுமியை காதலித்து கரம் பிடித்துள்ளார். அதுவும் ஒன்றல்ல, மூன்று முறை தன் மனைவியை திருமணம் செய்திருக்கிறார் மோகன். இந்து, கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாமிய முறைப்படி தன் மனைவியை திருமணம் செய்தாராம் மோகன். அது மட்டுமல்லாது இது பற்றி ஒரு பேட்டியில் பேசியுள்ள ஜெயம் ரவியின் தந்தை, நாங்கள் மதம் விட்டு மதம் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை, மனம் விட்டு மனம்தான் கல்யாணம் செய்து கொண்டோம் என அழகாக கூறியிருந்தார். கல்யாணம் ஆன புதிதில் 45 ரூபாய் வாடகைக்கு கூட யாரும் வீடு தரவில்லை என கூறிய மோகன், குடிசையில் தான் தங்களது வாழ்க்கையை தொடங்கினோம். ஜெயம் ரவியின் தாயார் நன்கு படித்து கொண்டிருந்த சமயத்தில் அவரை காதல் திருமணம் செய்து கொண்ட மோகன் பின்னர் 3 குழந்தைகள் பெற்றெடுத்த பின்னர் தன்னுடைய மனைவியை படிக்க வைத்திருக்கிறார். திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் ME படித்திருக்கிறார் வரலட்சுமி. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.